தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்கிறத விட தற்கொலை பண்ணி ஒருத்தர் வந்து உயிரை விட்டிருக்காரு அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்கும், அதுக்கு முதல் காரணம் அந்த வீட்டோடைய அமைப்பு. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம பார்த்த விஷயங்கள் தான் நம்ம இங்கே ஷேர் பண்ணுறோம். இந்த புத்தகத்தில் படித்த விஷயங்கள் நம்ம இங்கே பேசுகிறதில்ல. ஒருத்தர் வீடு கட்டிகிட்டு இருக்காரு, ஒரு வாஸ்துப்படி ஒரு சில வாஸ்து நிபுணர்களை வைத்து வந்து அவர் வீடு கட்டிகிட்டு இருக்காரு. வீடு கட்டி ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜில் வரும்போது அவர் வீட்டுக்கு எதிரில் வந்து ஒரு லேஅவுட் போடுறாங்க. அப்படி போடும்போது இவருக்கு வடமேற்கில் வடக்கில் வந்து தெருக்கூத்து வந்துடுது. ஸோ கெட்ட நேரம். அந்த தெருக்கூத்து வந்த பிறகு ஒன்று ரெண்டு வருடங்கள் கலந்து ஓடுகிறது. அந்த வீட்டுக்கு குடி போன பிறகு அவர் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாரு. ஃபினான்ஷியலாக வந்து லூஸ் ஆகிடுறாரு. குடும்பத்துக்குள்ளேயே நிறைய சலசலப்புகள். ஒரு நாள் அவருடைய ப்ரெஷர் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, வாட்ஸ்அப்பில் வந்து நான் சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜ் போடுறாரு. சொந்த பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி வந்து அவரை காப்பாற்றிடுறாங்க. மறுபடியும் சில மாதங்கள் சில வாரங்கள் ஆகுது. இதே மாதிரி மீண்டும் ஒரு முறை மெசேஜ் பண்ணுறாரு. அவருடைய மன அழுத்தம் காரணமாக மறுபடியும் வந்து நண்பர்கள்லாம் வந்து அவரை காப்பாற்றிடுறாங்க.